டிஸ்க் டெசிகேஷன்னு போட்டு கொடுத்துருப்பாங்க. சத்து பற்றாக்குறை, சரியாக சாப்பிடாம இருப்பாங்க, பட்டினி கிடந்துகிட்டே இருப்பாங்க, போதுமான அளவு ஊட்டச்சத்து வந்து உணவுகள்லேருந்து எடுத்துக்காமல் இருப்பாங்க. எலும்புகள் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிக்கும், ஸ்பேஸ் குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் குனிய முடியாது, நிமிர முடியாது. குனியும் போது நிமிரும் போது ஒரு கஷ்டம் வந்து ஏற்படும். நம்மளுக்கு கால் பகுதியிலையோ தொடை பகுதியிலையோ வலி இருந்தது அப்படின்னா அது வந்து டிஸ்க் பல்ஜாக கூட இருக்கலாம், இல்லை டிஸ்க் டெசிகேஷனாக கூட இருக்கலாம், லம்பா ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கலாம், லம்பா ஸ்பாண்டிலைட்டிஸ் கூட இருக்கலாம். இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்ம மூலிகை மருந்துகளோடு சேர்த்து ரெஸ்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து, அதே மாதிரி சில மருந்துகள் எல்லாமே வந்து நம்ம பற்று மாதிரி அப்ளை பண்ண கொடுப்போம். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்க் டெசிகேஷன்னு போட்டு கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா சத்து பற்றாக்குறை, சரியாக சாப்பிடாம இருப்பாங்க, பட்டினி கிடந்துகிட்டே இருப்பாங்க, போதுமான அளவு ஊட்டச்சத்து வந்து உணவுகள்லேருந்து எடுத்துக்காமல் இருப்பாங்க. இது மாதிரி எடுத்துக்காமல் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறமோ ஒரு ஏஜ் தாண்ட தாண்ட கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த டிஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ஜெல் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஃப்ளூயிடு இருக்குது பார்த்திங்களா, அது உள்ளுக்குள்ளே வந்து தானாகவே வத்த ஆரம்பிக்கும். வெளியே வந்து கம்ப்ரெஸ் ஆகிறது டிஸ்க்கு பல்ஜ் நம்ம சொல்லுவோம். தானாகவே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் எல்லாமே வறண்டு வறண்டு உள்ளுக்குள்ளே காற்று வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிக்கும். அப்போது நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் உருவாயிடுச்சு அப்படின்னா அந்த டிஸ்க் எல்லாமே நம்மளுக்கு வந்து கம்ப்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனாலையும் நம்மளுக்கு டிஸ்க் கம்ப்ரெஷன் ஏற்படும். இது ஏஜை தொடர்ந்து சரியாக ஊட்டச்சத்துள்ள உணவுகள் வந்து சரியாக சாப்பிடாம, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சில ஆசனங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணி நம்ம முதுகு தண்டுவடத்தை வந்து நல்லா பலமாக்கிக்கணும். அது மாதிரிலாம் இல்லாமல் தண்டுவடம் ரொம்ப வீக்காக இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லலாம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சைனோவியல் ஃப்ளூயிட், அந்த ஜெல்லு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வத்தி போயிடும், கரைஞ்சி போயிடும், அது அப்படியே ரொம்ப ட்ரை ஆகிடும். அப்போது எலும்புகள் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்ட ஆரம்பிக்கும், ஸ்பேஸ் குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் குனிய முடியாது, நிமிர முடியாது. குனியும் போது நிமிரும் போது ஒரு கஷ்டம் வந்து ஏற்படும். இது மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனைகள் வந்து உருவாகும். என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனைகள் இருக்கிறப்போ, அடி முதுகு பகுதிகளில் நம்மளுக்கு வலி இருக்கிறப்போ, இல்லை இடுப்பு பகுதியிலையோ இல்லை நம்மளுக்கு கால் பகுதியிலையோ தொடை பகுதியிலையோ வலி இருந்தது அப்படின்னா அது வந்து டிஸ்க் பல்ஜாக கூட இருக்கலாம், இல்லை டிஸ்க் டெசிகேஷனாக கூட இருக்கலாம், லம்பா ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கலாம், லம்பா ஸ்பாண்டிலைட்டிஸ் கூட இருக்கலாம். எலும்புகள் உடஞ்சோ டிஜெனரேஷன்ஸ் ஏற்பட்டோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னால மெயினாக பார்த்திங்க அப்படின்னா வலிகள் தான் நம்மளுக்கு இருக்கும். இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்ம மூலிகை மருந்துகளோடு சேர்த்து ரெஸ்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து, அதே மாதிரி சில மருந்துகள் எல்லாமே வந்து நம்ம பற்று மாதிரி அப்ளை பண்ண கொடுப்போம். அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் சர்ஜரி இல்லாமல், அறுவை சிகிச்சை இல்லாமல் நிரந்தரமாக நம்மளால் சரி பண்ண முடியும். குணப்படுத்தக்கூடிய ஒரு வியாதி தான் இதுவும்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம் அது இப்போ சரியா வந்துடும்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. ம் ஏழு எட்டு மாசமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது. ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள், நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு, அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.